ஹரியானா சட்டசபை தேர்தல், பாஜக அதிர்ச்சி தோல்வி, டெபாசிட் கூட வாங்காத சோகம், கலங்கி போன பிரதமர் மோடி. அதாவது ஹரியானா மாநிலத்தில் அடுத்த மாதம் சட்டசபை தேர்தல் நடைபெறும் நிலையில் அங்கு பாஜக மற்றும் காங்கிரஸ் இடையே கடும் போட்டி நிலவி வந்ததாக சொல்லப்பட்டது. இதற்கிடையே அங்கே நடத்தப்பட்ட மிக முக்கிய சர்வே முடிவு ஒன்று இப்போது வெளியாகியிருக்கிறது. ஹரியானா மாநிலத்தில் இன்னும் சில மாதங்களில் சட்டசபை தேர்தல் நடைபெறுகிறது. இதனால் பாஜக, காங்கிரஸ், ஆம் ஆத்மி உள்ளிட்ட கட்சிகள் தீவிர பிரச்சாரத்தில் அங்கு இறங்கிவிட்டனர். இதற்கிடையே ஹரியானா தேர்தல் தொடர்பாக நடத்தப்பட்ட சர்வேயில் அங்கு முதல்வராக யார் வர விரும்புகிறீர்கள் என்ற கேள்விக்கு அங்குள்ள மக்கள் விடையளித்திருந்தனர். டைம்ஸ் now Bharat மற்றும் மேட்ரிஸ் இணைந்து நடத்திய இந்த கருத்து கணிப்பில் முதல்வராக யார் வர வேண்டும் என்ற கேள்விக்கு மக்கள் பதிலளித்தனர். இதில் முதல்வராக இருக்கும், அதாவது தற்போதைய முதல்வராக இருக்கும் பாஜகவின் நயாப் சிங் சைனிக்கும் காங்கிரசின் பூபிந்தர் சிங் ஹூடாவுக்கும் இடையே கடும் போட்டி நிலவியது. இருப்பினும் காங்கிரசுக்கு மக்கள் ஆதரவு அதிகமாகவே இருந்தது. இந்த சர்வே முடிவில் தற்போது முதல்வராக இருக்கும் பாஜகவின் நயாப் சிங் சைனி முதல்வராக தொடர வேண்டும் என சுமார் இருபத்தோரு சதவீத மக்கள் ஆதரவு தெரிவித்திருந்தனர். அதே நேரம் காங்கிரசின் பூபிந்தர் சிங் ஹூடாவுக்கும் அங்கு செல்வாக்கு அதிகமாகவே இருக்கிறது. பூபிந்தர் சிங் ஹூடா முதல்வராக வேண்டும் என சுமார் இருபத்தி ஒன்பது சதவீதம் பேர் ஆதரவு தெரிவித்திருந்தனர். இருவருக்கும் இடையேதான் அங்கு கடுமையான போட்டி நிலவி வருகிறது. அதேபோல ஆம் ஆத்மிக்கு அங்கே பெரிய அளவில் ஆதரவு இல்லை என்பது இதன் மூலம் தெளிவாகிறது. இது தவிர ஹரியானா முன்னாள் முதல்வரும் ஜனநாயக ஜனதா என்ற கட்சியின் மூத்த தலைவருமான துஷ்யந்த் என்பவருக்கு ஆதரவாக எட்டு சதவீத மக்கள் ஆதரவு தெரிவித்துள்ளனர். மேலும் ஹரியானா முதல்வர் பதவிக்கு நயாப் சிங் சைனி மற்றும் பூபிந்தர் சிங் ஹூடா இருவருக்கும் இடையேதான் கடும் போட்டி நிலவியது. ஹரியானாவில் ஹர்கி தொகுதியில் இருந்து எம்எல்ஏவாக தேர்வான பூபிந்தர் சிங் ஹூடா கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரை தொடர்ந்து இரண்டு முறை ஹரியானா முதல்வராக இருந்துள்ளார். இப்போது இவர் ஹரியானா சட்டசபை எதிர்க்கட்சி தலைவராக இருந்து வருகிறார். மறுபுறம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் ஹரியானாவின் லட்வா தொகுதியில் வென்ற நயாப் சிங் சைனி இப்போது அங்கே முதல்வராக இருந்து வருகிறார். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் நடந்த ஹரியானா தேர்தலில் பாஜகவுக்கு தனி பெரும்பான்மை கிடைக்காத நிலையில் பாஜக மற்றும் ஜேஜிபி கூட்டணி ஆட்சியை அமைத்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் டைம்ஸ் now மட்டுமே மீண்டும் ஒரு கருத்து கணிப்பு நடத்தியிருந்தது. அந்த கருத்து கணிப்பில் யாருமே எதிர்பார்க்காத வகையில் பெரும்பான்மையான மக்கள் திடீரென காங்கிரசுக்கு ஆதரவை அள்ளி வழங்கியிருந்தனர். அதாவது இதற்கு முன்பு நடத்தப்பட்ட கருத்து கணிப்பில் பாஜகவுக்கு இருபத்தோரு சதவீதமும் காங்கிரசுக்கு இருபத்தி ஒன்பது சதவீதமும் மக்களிடையே ஆதரவு இருந்தது.
ஆனால் நேற்றைய தினம் டைம்ஸ் now மட்டுமே நடத்திய இந்த கருத்து கணிப்பில் காங்கிரசுக்கு சுமார் முப்பத்தி எட்டு சதவீதமும் பாஜகவுக்கு வெறும் பன்னெண்டு சதவீதமும் மட்டுமே மக்களின் ஆதரவு வெளிப்பட்டது. அது மட்டுமில்லாமல் நிறைய தொகுதிகளில் தனிப்பட்ட அடிப்படையில் பாஜகவுக்கு மக்களின் ஆதரவு என்பது மிகவும் பின்தங்கியுள்ளது. குறிப்பாக ஹரியானா முழுவதும் மொத்தமாக பாஜகவுக்கு பன்னெண்டு சதவீத ஆதரவு இருந்தாலும் தனித்தனி தொகுதிகளில் மக்களின் ஆதரவை கணக்கிட்டு பார்த்தால் ஒரு தொகுதியில் கூட பாஜக வெற்றி பெற முடியாத சூழ்நிலை உருவாகியிருக்கிறது. அதிலும் பல இடங்களில் பாஜக டெபாசிட் வாங்குவதே குதிரை கொம்பாக மாறி வருகிறது. இந்த செய்தி பாஜகவினரை உச்சக்கட்ட கலக்கத்தில் உறைய வைத்துள்ளது.